வணக்கம், இது தெற்கின் குரல். நான் டி அருளெழிலன். திராவிட மாடல் அரசு பதவியேற்ற இந்த 4 ஆண்டுகளில் வெவ்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கோடிக்கணக்கான மக்களின் ஆதரவை பெற்றுள்ளது. அதில் மிக முக்கியமான திட்டம் மகளிர் விடியல் பயணம். தமிழ்நாடு போக்குவரத்து துறை கடுமையான நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. முதல் முறையாக அமைச்சரான எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் இத்திட்டத்தையும் போக்குவரத்து துறையையும் வெவ்வேறு திட்டங்களின் மூலமாக நவீனப்படுத்தி வருகிறார். அவரை நமது தெற்கின் குரல் நிகழ்ச்சிக்காக சந்திப்போம். வணக்கம். முதல் முறையா வந்து அமைச்சராகிறீங்க. அதாவது உங்க தாத்தா வந்து ஒரு ஆங்கிலம் அறிந்த ஒரு நபரா டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்பா வந்து தீவிரமான திராவிட இயக்க பின்னணி, பெரியாரோட நண்பராக இருந்து அவரோட கொள்கைகள் பின்ன கலைஞரோட விசுவாசியா இருந்து அது ஒரு பெரிய டிராவல். 6 தடவை போட்டிட்டு ஒரு தடவை தான் ஜெயிக்கிறாரு. அந்த ஆட்சியும் டிஸ்மிஸ் ஆயிடுது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அரசியல் ஆர்வம் இருந்தால் கூட இந்த தேர்தல் அரசியலுக்கு வரலாம், பதவி அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஆர்வம் இருந்ததா?
அரசியலில் வந்து மிகுந்த ஈடுபாடு, ஆர்வம். இந்த தோல்விகள் கொடுத்த கசப்பு வந்து நேரடி அரசியல்னா ஒரு ஒவ்வாமை தான், அலர்ஜின்னு தான் சொல்லணும். தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தலில் வேற யாரும் நிற்கிறதுக்கான சூழல் இல்லாத நேரத்தில் நான் களமிறக்கப்பட்டேன்.
ம். எங்க ஆண்டிமடத்தில்?
ஆண்டிமடத்தில் மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் பதவிக்கு, ஒன்றிய குழு உறுப்பினர் பதவிக்கு.
ம்.
அப்போ எங்கள் தந்தை வந்து தோல்வியுற்ற நேரம் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிருந்தது 96ல்.
ம்.
ஆனால் 96 தேர்தலில் எங்களுடைய தந்தையார் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட தோற்று போயிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அப்போ மிகுந்த வீரியத்தோடு செயல்பட்ட நேரம்.
ஆமாம்.
அதில் எங்கள் தொகுதியில் வந்து அதிமுக போட்டியிடாமல் காங்கிரஸ் போட்டியிட்டு அவர்களுக்கு உள்கையாக வேலை செஞ்சு கேப்சரிங்லாம் போய் இதெல்லாம் தலைவர் கலைஞருக்கு தெரிஞ்சதுனால தான் பிறகு என்னுடைய தந்தையார் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த தோல்விக்கு பிறகு எல்லோருமே வந்து உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி கிடைக்காது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாமகவும் தனித்தனியாக போட்டிட்டாங்க. ஆனால் அந்த உள்ளாட்சி தேர்தலில் அவங்க கூட்டணி அமைச்சிட்டாங்க. அந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் மாத்திரம் உள்ளூர் கூட்டணி அமைச்சிட்டாங்க.
ம். ம்.
அதனால் அந்த கூட்டணி எதிர்த்து வெல்ல முடியாதுங்கிற ஒரு சூழலில் எல்லோரும் தேர்தலில் தயக்கத்தோடு இருந்த நேரம் அது என்னுடைய தந்தையார் அந்த இடத்துல நிற்கிறதா இருந்தது. ஆனால் அந்த பொறுப்பு வந்து கூட்டணிக்கு போய்விட்ட காரணத்தினால என்னுடைய தந்தையார் நிற்கல.
ம்.
அப்போ அந்த இடத்துல யார் நிற்கிறதுன்னா எல்லாருமே அவரே நிற்கலைன்னா அந்த இடத்துல நம்ம நின்னா வெற்றி பெற முடியுமான்னு ஒரு தயக்கத்தில் இருந்த நேரத்தில் நான் அந்த இடத்துக்கு நிற்க வைக்கப்பட்டேன்.
ம். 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 நீங்கள் என்ன நீங்க? ஓ.
அப்படிதான் என்னுடைய தேர்தல் பயணம் துவங்கியது. அரசியல் பயணம் வந்து சிறு வயதிலேருந்து மாநாட்டுக்கு போகிறது, கூட்டங்களுக்கு போகிறது, பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறது.
ம்.
அப்போல்லாம் பொதுக்கூட்டம் நடந்ததுன்னா பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பேச்சாளர்களுக்கெல்லாம் வந்து ஒன்றிய செயலாளர் இருந்த எங்கள் வீட்டில் தான் வந்து சாப்பாடு சமைக்கப்படும்.
ம். ஓ.
அவங்க அங்கே வந்து சாப்பிடுவாங்க. அவங்க மாத்திரமில்லை, பொதுக்கூட்டத்துக்கு வந்த கழக தோழர்கள், அந்த திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்கூட்டத்துக்கு வந்த தோழர்கள் எல்லோரும் அங்கே வந்து தான் சாப்பிடுவாங்க.
ம். பொதுக்கூட்டம் அந்த திராவிடர் கழக பொதுக்கூட்டமா? ம் ம்
ஒரு 200 பேர் சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு வீட்டில் வந்து அப்படி தான் கட்சிக்காரங்களோட ஒரு நெருங்கிய பழக்கத்தோடு வளர்ந்தவன்.
இருந்து
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல் அரசியலில் தயக்கத்தில் இருந்தவனுக்கு இந்த சூழலில் உள்ளே வந்தேன்.
ம்
அதற்கு பிறகு மறுபடியும் அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு 2006 தலைவர் கலைஞர் அவர்களும் இன்றைய தலைவர் தளபதி அவர்களும் வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம்
அதுக்கு வெற்றி. அப்படி தொடர் பயணம் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சர் வாய்ப்பை எங்கள் மாவட்டத்தில் வழங்கினது பெரிய வாய்ப்பு.
நிச்சயமா.
எங்கள் மாவட்டம் வந்து எல்லா விதத்துலையும் வந்து பின்தங்கியே இருந்துடும்.
ம் ம் ம்
ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம்னா நாங்கள் தான் கடைசி ஊர். பெரம்பலூர் மாவட்டமாக இருக்கும்போது நாங்கள் தான் கடைசி தொகுதியாக இருக்கும்.
அதான்
இப்படி இருந்த மாவட்டத்திற்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.
நீ போக்குவரத்து துறை அமைச்சரா இன்னைக்கு இருக்கீங்க. நீங்க பிறந்தது கூட ஒரு குக்கிராமம் தான், ஒரு சிற்றூர் அப்படின்னு தான் படிச்சேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ஊருக்கு பேருந்து வசதிகள்லாம் ரொம்ப நார்மலா இருந்ததா? எப்போ அதெல்லாம் சுமூகமா கிடைச்சது?
எங்கள் அது வந்து ஒரு சிறு கிராமம், தேவனூருங்கிற கிராமம். ஆனால் நான் எங்களுடைய தந்தையார் வந்து வழக்கறிஞராக பணியாற்றும் போது அரியலூரில் இருந்தாங்க.
ம்
பிறகு ஒன்றிய குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஆண்டிமடம் வந்துட்டாங்க. இங்கே போக்குவரத்து வசதி இருந்தது. ஆனால் எங்களுடைய கிராமம் தேவனூரில் பிற்காலத்தில் தான் போக்குவரத்து வசதி இருந்தது.
ம் எப்போ?
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 74 75களில். ஆனால் மின்சாரம் வந்தது வந்து அந்த 72 தலைவர் கலைஞர் ஆட்சி வந்த உடனே வந்துடுச்சு. ஏன்னா தமிழ்நாட்டின் எல்லா கிராமங்களுக்கும் அவர் மின்சாரத்தை கொண்டு வந்து சேர்த்தவர்.
ம்
அப்படி அந்த இன்னைக்கு நான் வைக்கிற ரெண்டு துறைக்குமான வாய்ப்பு அந்த பகுதியெல்லாம் வந்து கிடைத்ததுங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு முக்கியமான நினைவாக இருக்குது.
நிச்சயமா. உங்க தாத்தா அப்பா பத்தி நிறைய பதிவுகள்ல வந்து எழுதியிருக்கீங்க, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு ரொம்ப சின்ன கிராமம் தேவனூருங்கிற கிராமம், மிக உள்ளடங்கிய கிராமம். அப்போ ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம் நாங்கள்லாம். மாவட்ட தலைநகர் திருச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100-110 கிலோமீட்டர் தாண்டிய கிராமம் எங்கள் கிராமம்னு வச்சுங்களேன்.
ம்
அங்கேருந்து 1930களில் 10ஆம் வகுப்பு படித்த ஒரு நபர் அவர் தான் அந்த பகுதியில்.
ஓ,
அதன் காரணமாக அவர் வந்து கிராம கணக்கு பிள்ளை, இப்போ விஓன்னு சொல்கிற மாதிரி அப்போ அவர் நியமனம் செய்யப்பட்டு பணியாற்றுகிறார். அப்போ வந்து எங்கள் பகுதி சுதந்திரத்துக்கு முன்பான நேரம் இது. ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்த நேரத்தில் உடையார்பாளையம் ஜமீன்தார் வந்து அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு அந்த கிராம அலுவலராக கணக்கு பிள்ளையாக பணியாற்றும் போது ஆங்கிலம் அறிந்த நபர் இவர் தான் அப்படிங்கிற காரணத்தினால பிரிட்டிஷாரிடமிருந்து ஜமீனுக்கு வர்ற கடிதங்கள், ஆங்கில கடிதங்களை அவர்களுக்கு மொழிபெயர்த்து சொல்லக்கூடிய அளவிற்கான அந்த இதோட பணியாற்றி கொண்டிருந்தார்.
நிலையம்.
கல்வியில் அந்த ஆர்வம் அவருக்கு இருந்த காரணத்தினால்தான் என்னுடைய தந்தையாரை படிக்க வச்சாங்க. அப்போ என்னுடைய தந்தையார் வந்து MABL படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை என்னுடைய தாத்தா ஏற்படுத்தி கொடுத்தார். MA வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலையும் BL வந்து சென்னை சட்ட கல்லூரியிலையும் படித்தாங்க. இது ஒரு 1950களில். அப்போ அந்த சுற்று வட்டாரத்திலே என்னுடைய தந்தையார் தான் முதல் பட்டதாரி, முதல் வழக்கறிஞர். அதே போல் என்னோட தந்தையார் வந்து கல்லூரியில் படிக்கிற காலத்தில் திராவிடர் கழகத்தால் ஈர்க்கப்பட்டு தந்தை பெரியார் அவர்கள் அந்த பகுதியில் எங்கே சுற்றுப்பயணம் வந்தாலும் அவர்கள் பின்னால் போகக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க. அப்போது வந்து தமிழர் தலைவர் ஆசிரியர் மரியாதைக்குரிய ஐயா வீரமணி அவர்கள் என்னுடைய தந்தையாருக்கு சீனியராக அந்த கல்லூரியில் இருந்தாங்க. இப்படி அவர்கள் பயணம் என்பது திராவிடர் கழகத்தில் தந்தை பெரியாரின் விரல் பிடித்த பயணமாக தான் துவங்கியது. அப்போ கிராமத்தை சேர்ந்தவர்கள் வந்து படித்த ஒருவர் நம்முடைய ஊரை சேர்ந்த ஒருத்தர் இருக்காருங்கிறனால போட்டி இல்லாமல் அவரை ஊராட்சி மன்ற தலைவராக சமாதானப்படுத்தி அரசியலுக்கு கொண்டு வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் அடுத்த தேர்தலில் ஒன்றிய குழு தலைவராக சுற்றுவட்டாரத்தில் இருக்கின்ற கிராம ஊராட்சி தலைவர்கள் சேர்ந்து தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி வந்த பிறகுதான் இந்த பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு திராவிடர் கழகத்தின் இருப்பதன் மூலமாக பணியாற்றுவதோட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பணியாற்றினால் மக்கள் பணி என்ன சிறப்பாக கொண்டு வர முடியும் அப்படின்னு தந்தை பெரியாராலே அறிவுரை வழங்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து பணியாற்றினாங்க.
பெர்மிஷன் கேட்டுட்டு இங்க வந்து
அதற்கு பிறகு ஒன்றிய செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் என்று தலைவர் கலைஞருடைய வழிகாட்டுதலோடு பணியாற்றினாங்க.
ஆனால் உங்களோட ஒரு ஸ்பீச் ஒன்று கேட்டேன் ரீசெண்டாக. அதில் நீங்கள் ஒரு கட்சிக்காரன் அப்படின்ற ஒரு சிறுகதையை வந்து ரொம்ப ஸ்லாகிச்சு சொன்னீங்க. நானும் அந்த கதையை ரொம்ப முன்னாடி படிச்சிருக்கேன். ஒருத்தர் வெள்ளை துண்டு வெள்ளை வேட்டி சட்டையே போட்டுட்டு கட்சி மீட்டிங் போயிட்டு, அது எப்படி உங்களை இன்ஸ்பயர் பண்ணிச்சு அந்த கதை?
ஒரு எளிமையான கட்சிக்காரர்களை பார்த்து வளர்ந்தவன் நான் வந்து கிராமத்தில் இருந்து.
ம் ம்
என்னுடைய தந்தையாருடைய சாயல் வந்து அந்த கட்சிக்காரன் மாவட்ட செயலாளரில் வந்து லேசாக இருந்தது.
ஓ ம்
ஆனால் இமயம் வந்து தற்போதைய ஒரு அமைச்சர் அவர்களை வந்து மையப்படுத்தி அவருடைய குணநலனை மையப்படுத்தி கட்சிக்காரர்கள் மீது அக்கறை கொண்டவராக, கட்சிக்காரர்களுடைய நலனை வந்து கவனம் செலுத்துவராக இருப்பவராக அந்த மாவட்ட செயலாளர் இருக்கிறவராக தான் அந்த கொண்டு வந்துருவார். ஸோ அந்த சாயல் எனக்கு என்னுடைய தந்தையார் சாயல், இப்போ இருக்கிற அமைச்சரோட சாயல், இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இயல்போடு ஏற்கனவே இருந்தவனுக்கு நான் என்னாவே உணர்ந்தேன். அது உணர்ந்த காரணத்தினால்தான் அந்த படித்து முடித்த உடனே நேராக இமயத்தனோட அவர் வீட்டுக்கே போய், விருதாச்சலம் போய், அவருடைய ஊருக்கு போய் அவருக்கு நன்றி சொல்லி பாராட்டி விட்டு வந்தேன்.
இமயத்தை பார்க்க விருத்தாச்சலத்துக்கு.
இப்படி ஒரு கதையை வந்து ஒரு சாதாரண கட்சிக்காரனுடைய கதையை வந்து பதிவு செய்வது என்பது எல்லாம் கதைன்னா வேற எதையோ எழுதுவது தான் இருக்குது. இயல்பாக வாழ்க்கையில் யதார்த்தமாக நடக்கிறத யாரும் எழுதிட்டு. ஆனால் இமயம் அவர்கள் அந்த யதார்த்தங்களை அப்படியே வடித்து எடுத்திருந்தார். அதனால் அவரை போய் பார்த்து நன்றி சொல்லிட்டு வந்தேன்.
சார், முதல் முறையாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, அதுக்கு பிறகு வந்து போக்குவரத்து துறை, மின்வாரியம், மின்சாரத்துறையும் பார்க்குறீங்க. இந்த மூன்று துறைகள்லையுமே உங்களுக்கு பிடிச்சதா எது இருந்தது? இல்லை அப்படி பார்க்க முடியாதா? வேற எப்படி பார்க்கறது இந்த பணிகளை?
இல்லை, அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு துறையும் ஒரு விதமான பணி, ஒரு விதமான சவால்கள் நிறைந்தது.
ம் சரி,
பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை என்பது ஒரு கல்வி சார்ந்த ஒரு துறையாக தான் செயல்படுகிறது.
பணிகள் இருக்கும்.
பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு தங்கும் விடுதியை கொடுத்து அவர்கள் சிறப்பான கல்வியை பெறுவதற்கு ஒரு மிக முக்கிய பங்கினை ஆற்றுகின்ற துறையாக இருக்குது. சமூக நீதிக்கான காவல் ஒரு இந்த துறை தான் இன்றைக்கு செயல்பட வேண்டிய சூழல் இருக்குது.
ம் அதுலேயும் எம்பிசியும் வந்துடும்ல?
ஏன்னா ஆமாம், எல்லாமே பிசி எம்பிசி எல்லாம் வந்துடும். அதில் குறிப்பாக வந்து இடஒதுக்கீடு கொடுத்து பல்வேறு பிரச்சனைகள் அது எழுந்த நேரம் அதையெல்லாம் கையாளுகின்ற துறையாக அந்த துறை தான் இருந்தது. நான் அந்த துறைக்கு பொறுப்பேற்ற பொழுது அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த துறை இல்லை அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நான் வந்து இது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த துறை என்பதை நான் என்னுடைய மனதில் கொண்டு செயல்பட்டேன். ஏன்னா அந்த மாணவர்களுக்கு கல்லூரியில் படிக்கிறவர்களோ பள்ளியில் படிக்கிறவர்களோ படித்து விட்டு வந்து வீட்டுக்கு போனால் வேறு மாதிரி சூழல் இருக்கும். ஆனால் அந்த விடுதியில் வந்து அவங்க தங்கும்போது பெற்றோர் இல்லாத ஒரு சூழலில் அவங்களுக்கு ஒரு தயக்கமோ சங்கடமோ இல்லாமல் அவர்கள் இருக்கணுங்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன், எல்லா விடுதிகளிலும் ஒரு நூலகம் துவங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் அனுமதி பெற்று நூலகம் துவங்கணும்.
ம்.
அப்புறம் ஒரு மினி ஜிம், தங்களுடைய உடல்நிலை பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அங்கே வேறு எதுவும் பொழுதுபோக்கு கிடையாது. அந்த பொழுதுபோக்கு கிடையாதுங்கிறது காரணமாக அவங்க பொழுதுபோக்குவதற்கு எதையோ பேசி பல்வேறு தேவையில்லாத சச்சரவுகள், பேச்சுகள் இதெல்லாம் வந்து சண்டைகள்லாம் வரும் அப்படிங்கிற சூழல்லாம் மாற்றி அமைக்கணும். இன்னொரு பக்கம் இப்படி இந்த ஒரு நூலகம் அமைக்கும்போது அதில் இருக்கின்ற மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதமாவது படித்து போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகி வரலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த முயற்சி எடுத்தேன். ஒரு நிறைவான பணியை அதில் செஞ்சேன்.
போக்குவரத்து துறை அப்படின்னா அது பொதுவாக தெரியும். ஒரு திட்டம் மகளிர் விடியல் பயணம், அது வந்து இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய திட்டங்களிலேயே முதன்மையான திட்டங்களில் அதுவும் ஒன்றா இருக்கு. ஆனால் போக்குவரத்து துறை கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கு அப்படின்றது பரவலாக இருக்கக்கூடிய இதை எப்படி மேனேஜ் பண்ண முடியும்?
அதாவது மிகுந்த சிக்கல் நிறைந்த நிதி நெருக்கடி நிறைந்த துறையாக இந்த துறை இருக்குது. நீங்கள் சொன்ன அந்த விடியல் பயணத்திற்கு மகளிருக்கான கட்டணமில்லா பயணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த துறை நிதி நெருக்கடியிலிருந்து தப்பி மெல்ல மெல்ல வெளியே வந்திருக்கிறது. எப்படி அதுன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இந்த துறையில் இந்த பயணம் செய்கின்ற பெண்களுக்கான கட்டணத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசின் சார்பாக வழங்கி விடுகிறார்கள். இதுவரைக்கும் இருந்த பயணத்தை விட இப்பொழுது பயண விகிதம் அதிகரித்து விட்டது. மகளிருக்கு இந்த கட்டணமில்லா பயணம் கொடுத்த காரணத்தினால அவங்க ஒரு 39-40% பேர் பயணம் செய்தவர்கள் இன்றைக்கு 68% பேர் பயணம் செய்கின்ற அளவிற்கு
ம். அதான் அதான். ஆமாம், நான் ஒரு அதிகாரிகிட்ட பேசிட்டு இருந்தேன். 100 பேர் ஒரு பேருந்தில் பயணித்தால் அதில் 70 பேர் மகளிர் பயணமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
மகளிர் அந்த ஆமாம் ஆமாம். இப்போ அந்த கட்டணம் உறுதியாக வந்து நமக்கு அரசிடமிருந்து நம்ம போக்குவரத்துறைக்கு வந்துடுது.
ம்.
இப்படி வர்ற காரணத்தினால
ம்.
கடந்த காலங்களில் 1ஆம் தேதி சம்பளம் கொடுக்க முடியாத நிலையெல்லாம் இருந்தது கடந்த ஆட்சியில்.
ம்.
இன்றைக்கு அந்த நிலையே கிடையாது.
ம்.
இன்றைக்கும் பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களில் மாதம் முதல் தேதி சம்பளம் கொடுப்பது கிடையாது. 10 நாள் 15 நாள் கழித்து கொடுப்பது, 2 மாதம் கழித்து கொடுப்பதுங்களாம் நிலைமை இருக்குது.
இருக்கு.
ஆமாம். ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு அந்த நிலை இல்லாமல் இருப்பதற்கு காரணம் இந்த மகத்தான திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பக்கம் எப்படி பெண்களுக்கு ஒரு மறுவாழ்வு, ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில், அதே போல் போக்குவரத்துறையிலும் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இன்னும் சிறப்பாக கொண்டு போகணுங்கிறதுக்கு அதில் இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகளை முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு அந்த ஏற்கனவே வந்து டிரைவர் கண்டக்டர்களுக்கு வந்து ஓடுகின்ற பயணங்களுக்கு ஏற்ப பேட்டா வழங்கப்படும்.
அது என்ன இடர்பாடுகள் இருந்தது? ஆமாம், அது ஒரு சிக்கல் அது.
ஆமாம், முதல் முறையாக இதை கொண்டு வரும்போது அவர்களுக்கு பேட்டா வழங்குகின்ற அந்த சிந்தனை இல்லாமல் இருந்துவிட்டது.
அது அவங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்பட்டுச்சு. நம்ம வந்து அவங்களுக்கு இலவசமாக பயணம் செய்வதற்கு நம்ம துணையாக இருக்கிறோம், ஆனால் நமக்கு ஏற்கனவே கிடைச்ச பேட்டா கிடைக்காம போச்சு. அப்புறம் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனோம், இல்லை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, இந்த துறைக்கு லாபம் இருந்தால் இது வந்த பிறகுதான் இந்த துறை வந்து இன்றைக்கி சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிறது புரிய வச்சோம்.
ம். அது எப்படி சார் லாபம் அப்படின்னு சொல்றீங்க?
ஆமாம், இன்றைக்கு வந்து கடந்த காலங்களை விட இப்பொழுது வந்து பயண எண்ணிக்கை கூடியிருக்கிற காரணத்தினால நமக்கு வந்து தொகை உறுதிப்படுத்தி வந்துட்டு இருக்கு.
கூடி இருக்கு. ம் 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 ம்.
அந்த தொகை உறுதிப்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற தொகை வர்றதுனால தான் நாம் இந்த துறையில வந்து சம்பளம் முதல் தேதியில கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
ஓஹோ.
இந்த திட்டம் சிறப்பாக செயல்படணுங்கிறதுக்கு அதிமுக ஆட்சியில் அதிக பேருந்துகள் வாங்காமல் போயிருந்த நிலையை மாற்ற வேண்டும்னு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்து புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நிதி ஒதுக்கி இன்றைக்கு புதிய பேருந்துகள்லாம் வாங்கப்படும்.
எவ்வளவு பேருந்துகள்?
11,000 பேருந்துகள் வாங்குவதற்கு முதல்வர் உத்தரவிட்டிருக்காங்க. 5,000 பேருந்துகள் இப்பொழுது மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து விட்டிருக்குது. மீதி பேருந்துகள் படிப்படியாக இன்னும் 6 மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும்.
ம்
இப்படி இந்த துறை இன்றைக்கு ஒரு சீரமைக்கப்பட்ட நிலைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் வந்திருக்கு. இதை எடுத்து அவர்கள் புரிய வைத்த பிறகு இன்றைக்கு அந்த சிக்கல்கள் இல்லாமல் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய ஊதியம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்தணும், ஊதிய ஒப்பந்தம், அவங்களுடைய ஊதிய உயர்வுக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் அதை நடத்தல.
ம் ம் ம்
3 ஆண்டுகளுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை நடத்தணும். 3 ஆண்டுகளுக்குள்ள அவங்க பேச்சுவார்த்தையை நடத்தாமல் 23 முறை தொழிற்சங்கங்களை கூட்டி வைத்து பேசி அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து 23 முறையும் முடிஞ்சு அதுக்குள்ளே அவங்க ஆட்சியே முடிய நாள் வந்துச்சு.
ம்
ஒரு இடைக்கால நிவாரணத்தை அறிவித்துட்டு தேர்தலுக்கு போயிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையை மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் முதல்வர் தலைமையில் அந்த ஆட்சி அமைந்த பிறகுதான் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தையை முடித்தோம்.
ம்
பேச்சுவார்த்தையை முடித்து 5% ஊதிய உயர்வை வழங்கணும். அப்போ கடந்த ஆட்சி காலத்தில் இன்னொரு பெரிய சிக்கலை உண்டாக்கி வச்சிருந்தாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் இதை போக்குவரத்து துறையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு ஒரு 16 விகிதத்தில் சம்பளம் வழங்குவதற்கான திட்டத்தை கொடுத்துட்டு போயிருந்தார். அதாவது சீனியர் ஜூனியருங்கிற வித்தியாசத்தோடு. அதிமுக ஆட்சி காலத்தில் அதை சீர்குலைச்சிட்டாங்க, ஒரு 7-8 விகிதமாக குறைச்சிட்டாங்க.
ம்
அப்போ தற்சமயத்துக்கு பணிக்கு சேர்ந்தவரும் நீண்ட நாளுக்கு முன்னாடி பணிக்கு சேர்ந்தவரும் கிட்டத்தட்ட சமமாக சம்பளம் வாங்குகிற நிலைமை ஒரு மோசமான நிலைமை இருந்தது. அந்த நிலையை வந்து மாற்றணும், பழையபடி கலைஞர் கொடுத்த பேமேட்ரிக்ஸ் அப்படிங்கிற முறையை கொண்டு வரணுங்கிறது தான் தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கையாக இருந்தது.
ம் ம்
அதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போனோம். அந்த பேமேட்ரிக்ஸ் முறையில் கொடுத்தா ஒவ்வொரு மாதத்திலும் 40 கோடி கூடுதலாக செலவாகுங்கிற நிலைமை இருந்தது.
ம்
அதனால் நிதித்துறையில் ஒரு தயக்கம் இருந்தது, இவ்வளவு செலவு பண்ணோம்னா இப்போ இருக்கிற சூழலில் சரியாக வருமா அப்படின்னு. முதல்வர் சொல்லிட்டாங்க, அவர்கள் உழைக்கிற தொழிலாளர்கள் அவசியம் அதை கொடுத்தாகணும், நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. எனவே அந்த பேமேட்ரிக்ஸ் முறை மீண்டும் அமல்படுத்தப்பட்டது. 5% சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. தொழிலாளர்கள் அதன் காரணமாக மிகுந்த மகிழ்ச்சியாக பணியாற்றுகின்ற காரணத்தினால்தான் கடந்த காலங்களில் இருந்த போல் தீபாவளி பொங்கல் நேரங்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போக்குவரத்து முழுமையாக சிறப்பாக செயல்படுவதற்கு அர்ப்பணிப்புணர்வோடு அவர்கள் பணியாற்றுகிறார்கள். இன்னும் சொல்லணும்னா, அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 3 ஆண்டுகள் பேச்சுவார்த்தை முடிக்கல. 5 ஆண்டு ஆட்சி காலத்திற்குள் 2 பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்த ஆட்சி என்றால் இது திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சி தான்.
ம்.
இப்போ இந்த பேச்சுவார்த்தையும் 6% சம்பள உயர்வு வழங்கியிருக்கோம். இது ஒரு மகத்தான வெற்றி. நம்முடைய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் வந்து உலகளவிலான தொழிற்சங்க நிர்வாகிகளுடைய ஒரு கூட்டங்கள் மாநாடுகளில் கலந்து கொள்ளும்போது அங்கெல்லாம் அவர்கள் பேசும்போது இதை கேட்பவர்கள் பிரமித்து போய் தான் கேட்குறாங்களா.
ம். ஓஹோ.
ஏன்னா நம்முடைய இந்தியாவிலேயே பல மாநிலங்களில் வந்து 10 வருஷமாக ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு.
ம். ம்.
ஊதிய ஒப்பந்தமே கிடையாது.
கிடையாது. ம். ம்.
அவங்க பாட்டே பணிக்கு வருவாங்க, சம்பளம் எப்போ கிடைக்குதோ அப்போ வேலை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குது, ரிட்டையர் ஆனால் எந்த இதுவும் பலனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு போய்விட்டது.
ம். ம்.
நம்முடைய மாநிலத்தில் மாத்திரம்தான் தலைவர் கலைஞர் கட்டமைத்த இந்த துறை மிக சிறப்பாக இருக்குது. ஒன்று, இவ்வளோ பேருந்துகளோடு இருக்கிற துறை வந்து வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. 20,000 பேருந்துகள் நம்முடைய தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இருக்குது.
ம்.
அதில் கிட்டத்தட்ட 18,700 வழித்தடங்கள் செயல்பட்டு கொண்டிருக்குது.
ம்.
எந்த மாநிலத்திலும் இவ்வளோ வழித்தடங்கள் கிடையாது.
ம். இது வந்து மஃப்சல் டவுன் எல்லாம் சேர்த்து சொல்றீங்க.
மொபசல் அண்ட் டவுன் எல்லாம் சேர்த்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது. அதே போல் தொழிலாளர்களுக்கான இந்த ஊதிய ஒப்பந்தம், இவ்வளோ ஊதியம் வழங்குவது அதுவும் தலைவர் கலைஞர் கொண்டு வந்தது தான்.
ம். ம்.
அவர்களுக்கு பென்ஷன் வழங்குற திட்டத்தை கொண்டு வந்தவரும் தலைவர் கலைஞர் தான்.
ம்.
பென்ஷனுக்கு டிஏ கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் தான். இது எந்த மாநிலத்திலும் கிடையாது, நிறுத்தப்படலை.
இது எதுவும் நிறுத்தப்படலை. ம்.
அந்த டிஏ மட்டும் அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்டு விட்டு போனாங்க. அதை இப்பொழுது நாம் மீண்டும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றி அவர்களுடைய மனம் கவர்ந்த ஒரு துறையாக இன்றைக்கு இந்த துறை இருக்குன்னா முதல்வர் அவர்கள் இந்த துறைக்கு வழங்குகின்ற ஆதரவும் அவர் கொடுக்கின்ற தைரியமும் தான்.
சென்னையில ரொம்ப பழைய பேருந்துகள் ரொம்ப மோசமா ஓடிட்டு இருந்தது ஒரு பீரியட்ல. இப்போ நிறைய நவீன பேருந்துகள் புதுசு புதுசா வருது. இதுலயே ஒரு 4-5 விதமான பேருந்துகள் நிக்குது. எப்படி அப்டேட் பண்றீங்க?
இதெல்லாம் வந்து கடந்த ஆட்சி காலங்களில் இருந்த பேருந்துகள். அது வந்து அந்த மினி பேருந்து, இது வந்து நகர பேருந்து, இது வந்து டீலக்ஸ் பேருந்து, அது ஏசி பேருந்து, இது இயங்கிட்டு இருந்தது.
நகர பேருந்து,
இந்த நகர பேருந்தில் தான் நம்ம வந்து பெண்களுக்கு வந்து விடியல் பயணம் திட்டம் கொண்டு வந்தோம்.
விடியல் பயணம்,
அப்போ வந்து தொலைதூரத்துலேருந்து வரும்போது என்ன பேருந்து வருதுன்னு தெரியல எங்களுக்கு, அது ஃப்ரீ பஸ்ஸாக தெரியல, போல வரலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. நான் வந்த உடனே என்ன பண்ணேன், மகளிருக்கான அடையாளமாக இந்த பிங்க் நிறத்தை மட்டும் முன்புறம் மட்டும் அடித்து அடையாளப்படுத்தினேன்.
பிங்க்.
ஏன்னா அவங்களுக்கு தேவை, தூரத்துலேருந்து பஸ் வரும்போது இந்த நேரத்தில் பார்த்தா தெரியணும். இதை தான் வந்து எடப்பாடி இப்போவும் கிண்டல் பண்ணார்.
அத முதல்ல கிண்டல் பண்ணாங்க.
இப்போ சுந்தரா டிராவல்ஸில் போகும்போது லிப்ஸ்டிக் பஸ் விட்டாருனாரு. நான் சொன்னேன், ஆமாம் லிப்ஸ்டிக் பஸ் தான், பெண்களுக்கு அடையாளம் தெரிவதற்கு கொண்டு வந்தோம்.
இந்த பேருந்து வண்ணத்தை முழுவதும் பூசி அரசுக்கு தேவையில்லாத செலவு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அடையாளப்படுத்துறதுனால அந்த பேருந்துகளை மாற்றவும் போகிறோம் அடுத்தடுத்த கட்டத்தில்.
அவ்வளோ.
அதனால் முன்பக்கம் மட்டும் அடித்தோம். இது டீலக்ஸ் பேருந்து, இது ஏசி பேருந்துன்னு அப்போ செயல்படுந்தது. இந்த பேருந்துகளை தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு உட்படுத்தி சிறப்பான புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த லிப்ஸ்டிக் பஸ்ஸு அப்படின்னு சொல்கிற அந்த டவுன் பஸ் நகர பேருந்துகளை மாற்றி இன்றைக்கு முழுவதுமாக ஒரு நீல நிற பேருந்துகளாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக இயங்குகின்ற ஒரு சூழலை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா.
அந்த பேருந்து தான் அந்த நீல நிற பேருந்து. இப்பொழுது வந்து பெண்களுடைய விடியல் பயணத்திற்கு அதுதான் பயன்படுத்தப்படுகிறது.
ம்.
இப்போ இந்த நீல நிற பேருந்து அட்வான்ஸ் அண்ட் இன்னைக்கு BS6 மாடல்னு சுற்றுச்சூழல் மாசுக்கு வந்து பாதகம் விளைவிக்காத அந்த பேருந்துகள் வந்துருக்கு இல்லைங்களா, அந்த பேருந்துகள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்து விட்டது.
அதை விட இது கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்கு இல்ல? ம். ம்.
தமிழ்நாடு முழுவதும் இப்போ இந்த நீல நிற பேருந்துன்னா நகர பேருந்து, கட்டணமில்லா விடியல் பயணம் மேற்கொள்கின்ற பேருந்துன்னு மக்களுடைய மனநிலைக்கு வந்துச்சு. புறநகர் பகுதியில், சென்னை தாண்டி மற்ற பகுதிகளில் ஒரு மஞ்சள் நிற பேருந்து விட்டுருக்கோம், அது புறநகர் பேருந்து. இப்போ இதை தாண்டி தாழ்தள பேருந்துகளும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த பேருந்துகளை அறிமுகப்படுத்தினாங்க.
ம்.
இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயது முதிர்ந்தோர்களுக்கு அவர்களுக்கு போவதற்கு எளிமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற பேருந்துகளாக இந்த பேருந்து வந்து
அது வந்து அந்த மாற்றுத்திறனாளிகளை. ம். ம். இப்பதான் முதல் முதலா மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த தாழ்தள பேருந்து இப்பதான் முதல் முதலா அறிமுகம்
முன்னாடி வந்து மிக குறைவான எண்ணிக்கையிலிருந்து இன்றைக்கு அதிக எண்ணிக்கையில் இந்த பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துருச்சு.
அதிகரிச்சு. ம். அப்புறம் அவங்க
இப்போ இந்த பேருந்துகள் மாத்திரம் இல்லாமல் அடுத்த கட்டத்திற்கு நகரணும் அப்படிங்கும்போது தான் நம்முடைய முதல்வர் என்ன பண்ணாங்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற அளவிற்கு மாசுபாடு குறைப்பதற்கான வழி என்ன அப்படிங்கும்போது டீசல் பேருந்துகளை குறைத்து மின்சார பேருந்துகளை அறிமுகப்படுத்தினால் அந்த சூழல் மாறி அமையும்.
ம்.
ஏன்னா நம்ம டெல்லியை பார்க்குறோம். இன்றைக்கு அங்கே வந்து டெல்லி வந்து வருடத்தில் ஒரு 3-4 மாதங்கள் வந்து மாசு அதிகரித்து ஷட்டவுன் பண்ணுறாங்க, போக்குவரத்தையே வந்து மாற்றி அமைச்சிடுறாங்க, குறைச்சிடுறாங்க.
நிச்சயமா ஷட் டவுன் பண்ணிடுறாங்க. ஆமா.
அப்படி ஒரு காலம் சென்னையில் வந்து விடாமல் தடுப்பதற்கு இப்பொழுதே நம்முடைய முதல்வர்கள் அந்த பணியை துவங்கிட்டாங்க. அதில் தான் இந்த 2 மின்சார பேருந்துகளும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. கடந்த மாதம் வித்தியாசமாக இருக்கு.
இது ஒட்டு மொத்தமா அதை விட வித்தியாசமா இருக்குது.
ஜூன் மாத இறுதியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வியாசர்பாடியில் இந்த பேருந்துகளை 120 பேருந்துகளை முதல் முதலில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார்கள். வியாசர் இப்போ இது வந்து நம்ம மத்திய பணிமனைன்னு சொல்லுவோம், சென்ட்ரல் டெப்போன்னு. அது மாதிரி வியாசர்பாடி டெப்போவில் டீசல் பேருந்துகள் இயங்குகின்ற பேருந்துகளை வந்து அங்கே எலக்ட்ரிக் பேருந்துகள் இயங்குவதற்கு முழுமையாக மாற்றி அமைத்து அந்த அங்கே 120 பேருந்துகள் அங்கிருந்து துவக்கி வைக்கப்பட்டது. அதற்கு அடுத்த கட்டமாக கடந்த வாரத்தில் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த பேருந்தை அறிமுகப்படுத்தினார்கள்.
இந்த சிவப்பு.
இது வந்து மின்சாரத்தில் இயங்குகின்ற ஏசி பேருந்து. இந்த பேருந்தை பார்த்துட்டு இப்போ புதுசாக இன்றைக்கி சென்னையிலேருந்து பலரும் வெளிநாடு போனவங்க கேட்குறாங்க, லண்டன் பஸ் மாதிரி இருக்குது, லண்டனில் வந்து இயங்குகிற பஸ் மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம். ஆமா.
லண்டனில் வந்து முழுமையாக வந்து இந்த பேருந்துகள் தான், மின்சார பேருந்துகள் தான் இயங்குது.
ம்.
இன்றைக்கு உலக அளவிலான தரத்தோடு இந்த பேருந்துகள் தமிழ்நாட்டில், அது இன்னும் மிக குறிப்பாக சென்னையுடைய பின்தங்கிய பகுதியாக இருக்கிற வடசென்னை பகுதியில் துவக்கி வைக்கப்பட்டு, அடுத்து இந்த பேருந்துகள் துவக்கி வைக்கப்பட்டதும் பெரும்பாக்கமும் வந்து தென் சென்னையில் தான் இருக்க ஒழிஞ்சு அதுவும் வந்து மிகவும் ஒரு உள்ளடங்கிய பகுதி.
ம்.
அங்கே இருக்கிற மக்களும் இந்த சமூகத்தின் அடித்தளத்தில் இருக்கின்ற மக்கள், அவர்கள் பகுதியில் தான் இன்றைக்கு 55 ஏசி பேருந்துகளும் 80 குளிர்சாதன வசதி இல்லாத சாதாரண பேருந்துகளும் இயக்கி வைக்கப்பட்டிருக்கு. 135 பேருந்துகளை நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இப்படி இன்றைக்கு சென்னையுடைய தோற்றமே முகத்தையே மாற்றுகின்ற ஒரு சூழல் வந்து இந்த பேருந்துகளால் அமைகிறது.
முகத்தையே தோற்றத்தையே ஆமா மாற்றக்கூடிய அளவுக்கு
நீங்கள் வந்து அண்ணா சாலையில் இந்த பேருந்தை பார்க்கும்போது, தொலைதூரத்துக்கு பார்க்கும்போது ஒரு சிறப்பான ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய இதாக இருக்குது.
நிச்சயம்.
ஸோ இப்போ தான் சமூக வலைதளங்களில் அந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ஏர்போர்ட்டுக்கு பேருந்துகள் வசதி இல்லாமல் இருந்தது. இப்போ நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு தான் ஏர்போர்ட்டுக்கும் நம்ம வந்து பேருந்து வசதியை கொடுத்துருக்கோம். வெளிநாடுகளில் கடைநிலை ஊழியர்களாக பணியாற்றுபவர்கள் இங்கே வரும்போது அதிக கட்டணத்தில் டாக்ஸி எடுத்துகிட்டு போகிற நிலைமை இன்றைக்கு மாறி இருக்கு. அதில் அவங்க பயணித்து விட்டு நாங்கள் வந்து வெளிநாடுகளில் பயணித்த உணர்வோடு இப்போது இங்கே பயணிக்கிறோம் அப்படின்ட்டு சமூக வலைதளங்களில் செய்தி வெளியிடுகின்ற அளவிற்கு இந்த பேருந்துகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த பேருந்துடைய முக்கியத்துவமே நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து இதுதான்.
ஆ. ம். ஓஹோ!
மாற்றுத்திறனாளிகள் வரும்போது இந்த போர்டு எடுக்கப்பட்டு திறக்கப்படும்.
ஓ!
இது கீழேருந்து அவங்க அவங்களுடைய வீல் சேரை வந்து இது மூலமாக ஏற்றிக்கலாம். அப்போ வந்து பேருந்துடைய இந்த உயரமும் வந்து குறைக்கப்படும் அவங்களுக்காக.
ஆ. ம். ம்.
குறைச்சி இது வந்து தரையில்
இது அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
வசதியாக இருக்கும். ரேம்பில் வந்து நம்ம இப்போ எல்லா கட்டடங்கள்லேயும் அமைக்க சொல்கிற அந்த ரேம்ப் வசதி.
உள்ள வர ரேம்ப்ல வந்து. ம்.
அடுத்தது அந்த வாகனம் அதை அவங்களுடைய வீல் சேரை கொண்டு வந்து இந்த இடங்களில் நிறுத்தி லாக் பண்ணிடுவோம்.
ம். லாக் பண்ணி. ம்.
லாக் பண்ணி அந்த ஹேண்டிலோடு அவங்க பிடிச்சிட்டு உட்கார மாதிரி அவங்க டைப் பண்ணிவிடுவாங்க. ஸோ பாதுகாப்பாக அவங்க பயணிக்கிறதுக்கு இந்த பேருந்தில் இந்த வசதியும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதே போல் ஒவ்வொரு சீட்லேயும் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்டோட வசதி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
பயணிக்கிறவர்கள் பாதுகாப்பாக பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு.
பாதுகாப்பா. ம்.
அதே போல் பெண்கள் வந்து எதுவும் அவர்களுக்கு பிரச்சனைனா அழுத்துவதற்கு அவசர கால பொத்தான் வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா அந்த ஹேமர் கை சுற்றி எடுத்து கண்ணாடியை உடைச்சிட்டு வெளில போகிறதுக்கு ஏதோ ஒரு சூழல் அப்படின்னா அதற்கான வசதி.
இது. ம். சரி.
அதே போல் சிசிடிவி கேமரா வசதிகளோடு வைக்கப்பட்டிருக்குது இந்த வேலை பார்த்தீங்கன்னா.
ம்.
ஸோ இப்போ பயணிக்கிற பெண்களுக்கு எதுவும் யாராவது மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்கன்னா அங்கே கண்ட்ரோல் ரூம்லேருந்தே பார்த்து நடவடிக்கை உடனே கனெக்ட் ஆகிடும்.
ஓ! இது எல்லாமே அங்க கனெக்ட் ஆயிருக்கும்.
கண்ட்ரோல் ரூமோட கனெக்ட் ஆகிடும். பார்த்து நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து விதமான பாதுகாப்பு வசதியோடு இது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இது மின்சார பேருந்துங்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ நம்ம வழக்கமான பேருந்தில் இயங்குகின்ற அந்த சத்தம் இல்லாமல் ஒரு அமைதியான சூழலில் பயணிக்கலாம்.
ஆமா.
இப்படி பல விதங்களில்
இதுவே ரொம்ப ரிச்சா உள்ள இருக்கிறது.
ஆமாம், ஏசி பேருந்தும் போது, மின்சார பேருந்தும் போது நமக்கு ஒரு அதை நமக்கு கொடுக்குற ஃபீலே ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம முதல் கட்டமாக 240 பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து விட்டது. முதல் சுற்று நம்ம வாங்குகிற பேருந்து 625 பேருந்து மின்சார பேருந்து, அடுத்து ஒரு 600 பேர் வந்து வாங்குகிறோம். இப்படி மெல்ல அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த பேருந்துகள் வரும்போது சென்னை மாநகரம் முழுவதும் ஒரு சிறப்பான பயணத்தை கொடுக்கின்ற வாய்ப்பு இருக்கும்.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீண்ட காலமா உங்களை அடிக்கடி அட்டாக் பண்றாரு. இப்போ சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அவரோட அந்த சுற்றுப்பயணத்தையும் அவருடைய பேச்சையும் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருடைய பேச்சு வந்து எல்லா நேரங்கள்லையும் ஒரு சிறுபிள்ளைத்தனமான பேச்சு தான் இருக்கும். ஒரு முதலமைச்சராக இருந்த தகுதிக்கு பேசுறது இல்லை. திராவிட முன்னேற்ற அடுத்த நிலையில் இருக்கிற கட்சி அதுதான். அப்படி ஒரு பொதுமக்கள் பார்த்து யோசிக்கிற அளவிற்கு இருக்கின்ற ஒரு கட்சியுடைய தலைவராக, ஒரு முன்னாள் முதலமைச்சராக அவர் பேசுவதே கிடையாது. அதுதான் ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுகிறார்.
பேசுறது
முதல்வரெல்லாம் அவர் பேசுகிற வார்த்தைகள் வந்து நம்மெல்லாம் சீண்டுகிற அளவுக்கு தான் இருக்குது. கொள்கை ரீதியாக ஏதாவது பேசுகிறாருன்னா அது இருக்கவே மாட்டேங்குது.
இல்ல.
எதை தேவையில்லாத வார்த்தைகளோ அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது தான் அவர் வந்து, அதாவது கீழே இருக்கிறவர்களை உணர்வை தூண்டி விட்டு அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கலாங்கிற நோக்கம் தான் அவருக்கு இருக்க வேண்டிய. இது ஒரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் வளர்த்த கட்சி, எப்படி நாகரிகத்தோடு கருத்துக்களை வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அவருக்கு இல்லை. தலைவர் கலைஞர் எவ்வளவு கோபம் இருந்தாலும் ஒரு நாளும் எதிரில் இருப்பவர்கள் மனம் புண்படாத வகையில் தான் பேசுவார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து தலைவராக அவருக்கு இருந்தாரோ இல்லையோ, எம்ஜிஆர் அவர்களும் கூட தலைவர் கலைஞரை யாராவது தரக்குறைவாக பேசிட்டா கண்டிப்பாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து விட்டு அவர் பேசுகிற பேச்சு வந்து ஒரு தகுதிக்கானதா, அவருடைய தலைவர் பகுதிக்கான உகந்ததா இல்லை.
பிஜேபியில இருந்த சில பேர் தகுதியற்ற முறையில பேசுவாங்க. இப்ப அதுல ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு, அதை இவர் நிரப்புறாரோ?
நல்லா கேட்டீங்க, சரியாக தான் தோணுது எனக்கு. பிஜேபியில் இருக்கிறவங்க அட்டென்ஷன் சீக்கிங்கிற அந்த அடிப்படையில் எதையாவது தாறுமாறாக பேசினா நம்ம மீது கவனம் வராதா, அதை வைத்து தினைக்கும் ஊடக வெளிச்சம் கிடைக்காதான்னு பேசி கொண்டிருந்தாங்க. அந்த இடம் காலி ஆயிடுச்சு. அந்த இடத்த வந்து பிடிச்சா தினைக்கும் ஊடக தலைப்பில் வந்துடலாம்னு நினச்சி அவர் பேசுகிறார்.
நிரப்புறாரு,
ஏன்னா கொள்கை ரீதியாகவோ ஒரு விமர்சனம் வைத்தால் அதுக்கு வந்து பெரிய வேல்யூ இல்லாமல் இருக்கும். ஏன்னா அவர் பெருசாக இந்த ஆட்சி மீது பெரிய சொல்லுகின்ற குற்றங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, சும்மா பேசணுங்கிற வாதத்துக்கு சொல்கிறாருங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதனால் யாரும் கவனம் செலுத்த மாட்டாங்க. அதனால் இப்படி பேசினா, தடித்த வார்த்தைகளை போட்டு பேசினா கவனம் கிடைக்கும்.
கவனம் கிடைக்கும்.
நான்காம் தரம் பேச்சாளர்கள் மாதிரி தான் அவர் பேசிட்டு.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ஆழமாகவும் அர்த்தபூர்வமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.